அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, கேப்டன் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாடும் அனைத்து தமிழர்களுக்கும், தமிழகத்திலே இருக்கின்ற நமது மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், ஒட்டுமொத்த கேப்டன் தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வர இருக்கும் புத்தாண்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த ஆண்டு மகத்தான ஒரு வெற்றி ஆண்டாக இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்றேன். அதே போல எங்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல நடக்கின்ற மாநாடு, அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடாக அமைக்க கழகத்தை சேர்ந்த அனைவரும் பொதுமக்களும் கலந்து கொண்டு கேப்டனின் கனவு லட்சியத்தை வென்றெடுக்கக்கூடிய ஒரு மகத்தான மாநாடாக அமைக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். எனவே அனைவருக்கும் தேமுதிக சார்பாக, கேப்டன் சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை மனப்பூர்வமா தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எதுவும் கேட்கணும்னா கேளுங்க. தொடங்கியாச்சுங்க. ஆல்மோஸ்ட் பிப்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. இன்றையிலிருந்து கரெக்டா ஏழு நாள் ஒன் வீக் இருக்கு. கண்டிப்பாக அதுக்குள்ள எங்களுடைய அத்தனை பணிகளுமே மிக சிறப்பாக ஏழாம் தேதியே எங்க பணிகள் முடிஞ்சிடும். எட்டாம் தேதி ரிஹர்சல் பார்க்குறோம். ஒன்பதாம் தேதி காலையிலிருந்தே எங்களுடைய மாநாட்டுக்கான பணிகள் தொடங்கும் என்பதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். எனவே மாநாடு மக்கள் மாநாடு, இது தேமுதிகவின் மாநாடு. மாநாடின் வெற்றி உங்கள் ஒவ்வொருவரின் வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இல்ல, எங்க மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மீட்டிங் இருக்குங்க. எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், எங்களுடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஆலோசனையை கேட்டு ஒரு நல்ல முடிவை நிச்சயமாக நாங்க அறிவிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இல்லைங்க, இல்லை இல்லை, இது வரைக்கும் எந்த இல்லைங்க, அவங்க வர்றதுக்காக எங்களுக்கு எந்த அழைப்புமே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிகவினுடைய மாநாடுக்கான பணிகளை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா யாரும் எங்களை பேசவும் இல்லை, யாரும் அழைக்கவும் இல்லை என்பதுதான் உண்மை.
அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, கேப்டன் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாடும் அனைத்து தமிழர்களுக்கும், தமிழகத்திலே இருக்கின்ற நமது மக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தைச் சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், ஒட்டுமொத்த கேப்டன் தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகள், பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வர இருக்கும் புத்தாண்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த ஆண்டு மகத்தான ஒரு வெற்றி ஆண்டாக இருக்க வேண்டும் என்று.